Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு போறோம் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸியா நீங்க செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாம ஈஸியா செய்யற மாதிரி தான், நல்லா புரியுற மாதிரி தான் வந்து இந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா இப்பதான் புதுசா பழகுறவங்க கூட வந்து கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸியா செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் அரைச்ச மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சில மாவில் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் தேவைப்படும், இல்லைன்னா குறைவாகவும் தேவைப்படும். அதனால் நான் இப்போ 2 கப் நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இப்போ எனக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. ஒரு கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ ஒரு வாட்டி லைட்டாக நம்ம இந்த மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் அரை கப் தேங்காவை நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி முதல்ல நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா வந்து அரை பண்ணணும். இப்போ அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் வந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக்கிறேன். அதெல்லாம் 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குதுன்னு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வெல்லத்தில் வந்து தூசு கல் மண் எல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு வாட்டி வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு ஒரு வாட்டி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கலந்துட்டு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தலை தலைன்னு தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் போனால் நமக்கு கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சூட்டோடவே வந்து அந்த மாவெல்லாம் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். மாவும் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கு. இப்போ ஒரு வாட்டி நம்ம நல்லா வந்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம் சாஃப்டா.
இப்போ நம்ம மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வாழை இலையிலையோ இல்லை பட்டர் பேப்பரோ எது நம்ம கிட்ட இருக்கோ, இல்லைன்னா பால் கவர் கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து தடவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை மாவு எடுத்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து நம்ம திரட்டிக்கலாம். நம்ம வந்து ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாது, ஏன்னா அந்த பூரணம் வந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்காக இருந்தாலே போதும். இப்போ பாருங்க, நம்ம பூரணம் வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூரணத்தை அதில் வச்சுட்டு நம்ம இந்த கொழுக்கட்டையை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து பார்த்து வந்து மெதுவாக வந்து செய்யுங்க. ஏன்னா சில டைம் வந்து பூரணம் வந்து வெளியே வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஓரங்களை எல்லாம் லைட்டாக வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் மாவு. இப்போ நான் ஒரு இட்லி பிளேட்லேயோ இல்லைன்னா இந்த மாதிரி எதுனா ஒரு ஸ்டீமர்லேயோ வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்ச கொழுக்கட்டைகளை அதில் வந்து சேர்த்துக்கலாம். இன்னொரு கொழுக்கட்டையும் உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ மறுபடிக்கும் ஒரு உருண்டை மாவு எடுத்து நல்லா வந்து திரட்டிக்கோங்க. கொஞ்சமாவது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அந்த மாவு வந்து நம்மளுக்கு பூரணம் வந்து வெளியே வராமல் இருக்கும். ரொம்ப மெலிசாக நீங்கள் தட்டிட்டீங்கன்னா அதுலேருந்து பூரணம் வந்து வெளியே வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை எப்படி ஹார்டாக ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம மாவை வந்து பக்குவமாக பிசைகிறோமோ அதே மாதிரி இந்த பூரணமும் வந்து நம்ம பக்குவமாக செய்கிறதுல தான் இருக்குது. அதனால இந்த வீடியோவில் இருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப சூப்பரான கொழுக்கட்டைகளை ஈஸியாக செய்ய முடியும். இப்போ அவ்வளவுதான். இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்தை ஸ்டீமரில் தூக்கி வச்சுக்கலாம். அதுக்கு நான் அடுப்பு மேலே கொஞ்சம் தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கொழுக்கட்டைகளை வந்து ரொம்ப சூப்பராக வந்து நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த கொழுக்கட்டை மாவை நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, ரொம்ப அருமையான கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கு. நீங்கள் கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து மேலே வந்து தொட்டு பாருங்க, கரெக்டாக வந்து வெந்திருக்கும். கொஞ்சம் வெள்ளையாக அங்கங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துக்கு மறுபடிக்கும் வந்து ஸ்டீம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளவுதான், நம்ம கொழுக்கட்டைகள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவுல எல்லாமே வந்து நம்ம வந்து கொழுக்கட்டைகளை செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மீதம் இருக்கிற எல்லா மாவுலையுமே வந்து நம்ம வந்து கொழுக்கட்டைகளை செஞ்சாச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ அருமையான கொழுக்கட்டைகளாக இருக்குன்னு. மேலே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அந்த கொழுக்கட்டைகளை வந்து நல்லா வந்து ஷைனியாக இருக்கும். அப்போவே வந்து அந்த கொழுக்கட்டை வந்து கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட ஃப்ளாஃபாமல் இருக்குது பாருங்க. இப்போ ஒரு கொழுக்கட்டையை உங்களுக்காக நான் வந்து பிச்சு காட்டுறேன்.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளேயும் பாருங்க பூரணம் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கூட வந்து வெளியே வந்து வரவே இல்லை. கரெக்டான டெக்ஸ்டரில் இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா மேலேயும் வெந்திருக்கு, உள்ளேயும் வந்து நல்லா வெந்திருக்கு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையை ரொம்ப ஈஸியாக செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். cooking with Jothi Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ல சந்திக்கலாம். Thank you, bye.